ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே ஸ்பெஷல் என்னென்னு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் வந்து ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். அது நல்லெண்ணெய் மீன் குழம்பு ஊற்றினோம்னா நல்லா டேஸ்ட் கிடைக்கும். அதனால நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். கடுகு, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், ஒரு வரமிளகா. வரமிளகா டேஸ்ட் கிடைக்கின்றதுக்காக நான் ஒரு வரமிளகா வச்சுக்கிறேன். அப்புறம் வந்து நெல்லிக்காய் சைஸ் அளவு வந்து புளி, பெரிய வெங்காயம் கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு, பூண்டு வந்து நான் ஸ்லேஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்றதுக்காக. பெருசாக இருந்தால் அவங்க சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்ப கஷ்டப்படுவாங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காது. அதனால நான் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தயம் கொஞ்சம், வெந்தயம் வந்து நிறையா போட்டோம்னா கசப்படிக்கும். அதனால ரெண்டு மூணு வெந்தயம் போட்டாலே போதும். பச்சை கருவேப்பிலை தழை, மல்லித்தழை நம்ம போட்டுக்கலாம். நம்ம கருவேப்பிலை தழை போட்டோம்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் மீன் குழம்புக்கு. அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, தேங்காய், மூணு தக்காளி. எல்லாருமே வந்து எங்கள் வீட்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாங்க வந்து வறுத்து அரைப்பாங்க. வரமல்லி, மிளகா எல்லாமே வந்து வறுத்து அரைப்பாங்க. ஆனால் நான் நான் வந்து அப்படி பண்ண மாட்டேன். ஈஸியாக வந்து பச்சையாகவே எல்லாம் அரைச்சி தாளிச்சிருவேன். நாங்கள் குழம்பு வைக்கிறத பார்க்கலாம் எப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு. கடுகு பொரிஞ்சோடனே வெந்தயம் ரெண்டு மூணு போட்டுக்கலாம். வாசனைக்காக சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். சிம்மில் தான் வச்சுக்கணும். ஒரு வரமிளகா.
எப்படி நடந்துச்சு இந்த மேஜிக்? யாரு முதல்ல சொன்னது காதுல?
தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம்.
அவருக்கு மட்டும்தான் என் கூட வாழ்க்கை நடத்த முடியும். அவரால் மட்டும்தான் நான் உள்ள கொடுக்க முடியும். ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் ஜென்மம் ஜென்மமா தொடர்ந்துட்டு இருக்கு.
வெங்காயம் கொஞ்சம் பொரிஞ்சதும் பூண்டு.
அவங்க எல்லாரும் அம்மாவுக்கு தான் கூப்பிடுறீங்க இப்போ அவங்க.
பூண்டு போட்டாலே வாசமாக இருக்கும் நல்லா.
சரியான ஆட்சி அப்பா சொன்னாங்க.
மீன் குழம்புக்கு பூண்டு தான் வாசத்தை கொடுக்கும். நல்லா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பூண்டு போட்டாலே நல்லா டேஸ்ட்டும் இருக்கும், மணமும் இருக்கும். அப்புறம் கருவேப்பிலை, மல்லித்தழை.
இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே மசாலா அரைச்சி ஊற்றிட்டு தான் அது மசாலா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் எல்லோரும் என்ன செய்வாங்கன்னா மீனை போடுவாங்க. ஆனால் நான் வந்து அப்படி பண்ண மாட்டேன். இது வந்து எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டே வந்து நான் மீனுக்கு தேவையான மசாலா நான் போட்டுருவேன். எண்ணெயிலே போட்டு நல்லா வணக்கிடுவேன்.
சந்தோஷமான பாதுகாப்பான சூழலுக்கு
அந்த எண்ணெயிலே வந்து நல்லா மசால் வணங்கணும்.
நம்ம எல்லாரும் சேர்ந்து போதை இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவோம்.
என்ன பண்ண போற? ஷாம்பு ஹேர் கலர். ஆனா டாக்டருக்கா வெறும் கையிலையா? நான் யூஸ் பண்றது கையிலயும் ஸ்கின்லயும் ஒட்டவே ஒட்டாது. அதான் ஹேர்ல மட்டும்தான் ஷாம்பு ஈர கையில எடுத்து
நல்லா மசால் வணங்கினதும் கொஞ்சம் தண்ணி,
சட்டியில விட எப்போனால்
தேவையான அளவு உப்பு, எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
This fresh bounty of
எப்படி கொதிக்குதுன்னு பார்த்தீங்களா? எண்ணெயெல்லாம் கொஞ்சம் ஓரமாக பிரியுதுங்களா? அந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா, நான் வந்து கடல் பாறை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடல் பாறை மீன். இந்த மீனை தான் இதில் மசாலா போடுறேன். என்ன இவங்க மண்டையெல்லாம் போடுறீங்கன்னு பார்ப்பீங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து இந்த மண்டையில் தான் டேஸ்ட் இருக்குன்னு சொல்லி அவர் மண்டையில் தான் முக்கியமாக குழம்பே வைக்க சொல்லுவார் எங்கள் வீட்டுக்காரு. நான் அதனால் நான் எப்பயுமே வந்து முக்கியமாக மீன் குழம்பு வைக்கிறது மண்டை மண்டையை வச்சு தான் மீன் குழம்பே வைப்பேன். எல்லாம் நினைக்கலாம், ஃபஸ்ட்டே மீனை போட்டிங்கன்னா உடஞ்சிராதான்னு கேட்பீங்க. அது அப்படி உடையெல்லாம் உடையாது. நீங்கள் ஃபஸ்ட்டு போட்ட உடனேவும் ஒரு பெரட்டு பெரட்டி விட்ருங்க. பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எப்பயுமே கரண்டி சட்டியில் போடவே கூடாது.
இப்படி பெரட்டி விட்டிங்கன்னா மீனில் வந்து உப்பு மசால் எல்லாமே நல்லா பிடிச்சிக்கிறோம். நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக ஜூஸியாகவும் இருக்கும் நல்லா. நீங்கள் இதுக்கப்புறம் வந்து கரண்டி போடவே கூடாது. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா புளி தண்ணி. புளியை இப்போ கரைச்சி ஊற்றிடலாம். இப்படி பண்ணோம்னா புளி, காரம், உப்பு, எண்ணெய் எல்லாமே வந்து அந்த மீனில் வந்து கரெக்டாக இருக்கும். இதே இது நம்ம மசால் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் மீன் போட்டோம்னா அந்த மீனில் வந்து காரமோ உப்போ பிடிக்காது சரியாக, அது டேஸ்ட்டு கிடைக்காது. இப்படி பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இப்போ நம்ம அரைக்க தேவையான பொருளை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், தக்காளி, தேங்காய், பூண்டு மூணு அரைச்சதை நம்ம ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மூடி போட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொதிச்சிருக்கான்னு நம்ம இப்போ பார்க்கலாம்.
பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம லைட்டாக லைட்டாக தான் கரண்டி போடணும். பாருங்கள், நீங்கள் நினைப்பீங்க உடையுன்னு. பார்த்தீங்களா எப்படி உடையாமல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மீனெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. மசாலா நம்ம எண்ணெயில் வணக்கிட்டு மீனை போட்டு நம்ம இப்படி பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டான மீன் குழம்பு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் KOBINASRI VINODHINISRI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.